Welcome to Raji Aachi Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கிறிஸ்பியான மழைக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. இதை நீங்கள் சைட் டிஷ்ஷாக கூட எடுத்துக்கலாங்க சாப்பாட்டுக்கு. இது என்னென்னா வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமாங்க. இதுக்கு நான் ஒரு ரெண்டு வாழைக்காயை சீவி எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் கனமாகவே போட்டிருக்கேங்க. போட்டுட்டு இதுக்கு தேவையான மசாலாலாம் பார்த்துருவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பெப்பர் பவுடரும், கொஞ்சமாக வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடரும் போட்டுக்கிறேங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் போல் மஞ்சத்தூள், தேவைக்கேற்ற மாதிரி உப்பு, கொஞ்சமாக கலரு, ஒரு அரை முடிய அரை பாதி லெமன் பாதியை விட கொஞ்சம் சின்ன சைஸ் கட் பண்ணி லெமன் ஜூஸு, அப்புறம் கலருக்காக கொஞ்சமாக kesari colour, red colour add பண்ணியிருக்கேங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணியிருக்க வாழைக்காயும் இதில் போட்டு நல்லா பெசரி வச்சுருவாங்க. பெசரி வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் இதை அப்படியே ஊறட்டுங்க. நீங்கள் வேணும்னா ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம், இல்லைன்னா நார்மலாக வெளியவே கூட வச்சு நீங்கள் ஊற வச்சுக்கலாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை பொரிக்க ஆரம்பிப்போம். இப்போ ஹாஃப் அன் ஹவர் போல் ஆகிட்டுங்க. நல்லா ஊறிருக்கு, கலரே சேஞ்ச் ஆகிருக்குங்க. இப்போ வந்து ஒரு கடாயை வச்சுட்டு அடுப்பில் அதில் வந்து தேவையான அளவுக்கு மட்டும் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. ரொம்ப நிறைய போட்டுலாம் டீப் ஃப்ரைலாம் பண்ண வேண்டியதில்லை. கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி நம்ம ஃப்ரையிங் பேனில் அதிலேயே போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ரொம்ப முழுகிற அளவுக்குலாம் வேண்டாங்க. ஊற்றிட்டு இப்போ எண்ணெய் சூடானதும் நம்ம இந்த ஊற வச்சுருக்க வாழைக்காயை ஒன்று ஒன்றா எடுத்து அப்படியே ப்ளேஸ் பண்ணி விட்டுடுவோம். ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஸ்விம்லேயே மீடியம் ஃப்ளேமில் வைங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கருகாமல் இருக்கிறதுக்காக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வெந்திருக்கும். திரும்ப ரெண்டாவது பக்கமும் அதே மாதிரி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்செடுத்திங்கன்னா வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. உள்ளே பார்த்தா அவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குங்க. பாருங்கள், இப்போ திருப்பி விட்டு ரெண்டாவது பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ஸ்பைஸியாக மழை நேரத்துக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கிறிஸ்பி வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.